வணக்கம். Universe channel உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். காலம் என்பது என்ன என்பதில் பகுதி 2இல் என்னென்ன வருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். காலம் எப்படி ஏற்பட்டது? காலம் மனிதனின் எண்ணத்தால் உருவானது. மனிதன் தன்னுடைய கற்கால வாழ்வியல் முறையில் இருந்து காலத்தை அறிந்து இருக்கிறான். அவனுடைய தொடக்கமான காலம் பகல், மாலை, இரவு என 3 காலங்களை அடிப்படையாக கொண்டு இருந்திருக்கிறது. அப்போதைய வாழ்க்கை முறையை பின்பற்றி அவைகள் இருந்திருக்கும். மனிதன் பகலில் வேட்டையாடுதல், மற்ற வேலைகள் செய்தல், இரவில் தூங்குவது, பின்பு சூரிய உதயம், சூரியன் மறைவு, சந்திரன் தோன்றுதல் என காலம் துவங்கியிருக்கும். சூரியன் உதயமாகும் காலத்தில் உணவு தேவைக்காக செய்யக்கூடியவற்றை பகல் பொழுதிலே முடித்து கொள்வார்கள். குறிப்பாக உணவுக்காக வேட்டையாடுதல், மீன் பிடித்தல் போன்ற இந்த நேரங்களில் இதற்கான வேலைகளை மும்முரமாக செய்வார்கள். காரணம், அந்திப்பொழுதில் வேட்டையாடும் போது பெரிய விலங்குகள், விஷஜந்துக்கள் உலவத் தொடங்கிவிடும். அப்பொழுது மனிதன் காடுகளில், சமவெளிகளில் உலவத் தொடங்கினால் பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொள்வான் அல்லது விலங்குகளால் தாக்கப்படுவான், விஷஜந்துக்களால் கடிபட நேரிடும். இது உயிருக்கு ஆபத்தாக முடியும். மனிதன் இந்த ஆபத்துகளிலிருந்து தப்பிப்பதற்காக பகல் வேளையில் செய்யக்கூடிய வேலையை அந்த நேரங்களிலும், மாலை இரவு வேளைகளில் செய்யக்கூடிய வேலைகளை அந்தந்த நேரங்களிலும் காலத்தை சரியாக பயன்படுத்த தொடங்கினான். பின்னாளில் விவசாயம் செய்ய ஆரம்பித்தது முதல் அதற்குரிய விளையும் காலத்தை அறிய தொடங்கினான். மனிதனின் அறிவு வளர்ச்சி அனுபவங்களின் மூலமாக தொடர் நிகழ்வுகளாக பல விஷயங்களை அவன் கற்றுக்கொள்கிறான். பின்னாளில் இவ்வறிவு அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ற வகையில் படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து வந்துள்ளது. பண்டைய காலத்தில் இரவு வானம் மிக தெளிவாக அதை பார்ப்பவர்களுக்கு தன் இருப்பை காட்டியது. இப்பொழுதும் கிராமங்களில், மலைப்பிரதேசங்கள் போன்ற பகுதிகளில் வானம் தெளிவான பார்வைக்கு வரும். நகர வாழ்வு பகுதிகளில் மின் விளக்குகளின் ஒளியால் வான்வெளி துல்லியமாக தெரிவதில்லை. ஆகவே இருளான பகுதிகளில் வானத்தில் மிளிரும் நட்சத்திரங்கள் நன்றாக பார்வையில் நோக்கும் வகையில் இருக்கிறது. இங்ஙனம் அக்காலத்தில் தெள்ளத் தெளிவாக தெரிந்த வான்வெளியை பல்வேறு நாகரிக சமுதாயம் வானியல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார்கள். அவர்கள் சூரியன், சந்திரன், மற்ற கிரகங்கள், நட்சத்திரங்கள் போன்றவற்றின் நகர்வுகளை துல்லியமாக கணித்துள்ளார்கள். வானியல் ஆய்வாளர்கள் சூரியனின் நகர்வு, சந்திரனின் உதயம், மறைதல், நட்சத்திரங்களின் இடநகர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் வானியல் ஆய்வு வளர்ந்தது. இந்த ஆய்வுகள் வான்வெளியில் திகழும் சூரியன், சந்திரன், கிரகங்கள் ஆகியவற்றின் போக்குகளை மிக துல்லியமாக கணித்தனர். இதன் பயனாக சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் ஏற்படும் நேரம், நாள் அறியப்பட்டது. இவ்வாறு விண்வெளி ஆய்வு தொடக்க காலத்தில் இவைகளை சார்ந்தவைகளாகவே இருந்தது. வானியல் வல்லுநர்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதையும் இப்படிப்பட்ட வான் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார்கள். சிலருக்கு இவைகளின் இயக்கங்களை பற்றி நுட்பமான கேள்விகளுக்கு, சிந்தனைகளுக்கு விடை கிடைத்தது. கோள்கள், நட்சத்திரங்கள் நகர்வு காலத்தை கண்டுபிடித்தனர். பூமி சூரியனை சுற்றி வருவதால் சூரியன் தோன்றுதல், மறைதல் நிகழ்கிறது. இதன் அடிப்படையாக கொண்டு மனிதன் காலை, பகல், மாலை பொழுதை, இரவு பொழுதை கணிக்கத் தொடங்கினான். இதன் பயனாக 24 மணி நேரம் என்பதை ஒரு நாளாக கணக்கிடத் தொடங்கினான். இவ்வாறு மனிதர்களுக்கான காலம் முதலில் தொடங்கியது. மூன்றாம் பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.